ஃப்ரெண்ட்ஸ், ஏப்ரல் மாதம் அபிஜித் நேரம் இன்னைக்கு தான் 12:25 முதல் 12:49 மத்தியானம். இந்த 24 நிமிடமும் ஒரே ஒரு கோரிக்கையை வச்சு உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சி கும்பிட்டு பாருங்கள். நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். அபிஜித் நட்சத்திரங்கிறது கிருஷ்ண பரமாத்மாவோட மயில்பீலி தான். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். கிருஷ்ணரையும் மனசார நினைங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க உங்களோட சூரிய உதய நேரம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அவங்க வந்து உத்திராட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்துக்கும் இடையில வரக்கூடிய 24 நிமிஷத்தை பயன்படுத்துங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நம்மளுடைய குலதெய்வம், நம்ம இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாங்க. 2 நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. நன்றி.